பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் எந்த கட்சிக்கும் தனி பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் டெல்லியில் இன்று முக்கிய ஆலோசனை நடத்த உள்ளனர். இந்த நெருக்கடியான சூழலில் அடுத்த கட்ட நகர்வு குறித்து பாஜகவும் இன்று ஆலோசனை நடத்த உள்ளது. மொத்தமுள்ள ஐநூற்று நாற்பத்து மூன்று மக்களவை தொகுதிகளில் குஜராத் மாநிலம் சூரத்தில் பாஜக வேட்பாளர் முகேஷ் தலால் போட்டியின்றி தேர்வான நிலையில் எஞ்சிய ஐநூற்று நாற்பத்தி இரண்டு இடங்களுக்கான வாக்குகள் எண்ணப்பட்டன. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னூறுக்கும் குறைவான இடங்களை மட்டுமே பெற்றது. பாஜகவால் இருநூற்று நாற்பது தொகுதிகளை மட்டுமே பெற முடிந்தது. கடந்த தேர்தலை விட வலுவான நிலைக்கு வந்த Congress கட்சி மொத்தம் தொன்னூற்று ஒன்பது தொகுதிகளை பிடித்தது. எந்த கட்சிக்கும் தனி பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் பாஜக கூட்டணியில் பதினாறு தொகுதிகளை வென்ற சந்திரபாபு நாயுடு, பனிரெண்டு தொகுதிகளை வென்ற நிதிஷ்குமார் ஆகியோரின் மீது மொத்த நாட்டின் கவனமும் திரும்பியுள்ளது. ஆந்திராவில் ஆட்சியை பிடித்த சந்திரபாபு நாயுடுவிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்த நிலையில் பிரதமர் மோடி தாமதமாக வாழ்த்து தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து சந்திரபாபு நாயுடு மோடி உள்ளிட்டோருக்கு வாழ்த்து தெரிவித்தார். அவரிடம் பாஜக தலைமை தொடர்ந்து பேசி வருவதாக கூறப்படும் நிலையில் பாஜக தலைவர்கள் டெல்லியில் இன்று முக்கிய ஆலோசனை மேற்கொள்ள உள்ளனர். ஒன்றிய அமைச்சரவையும் கூட உள்ளது. இதனிடையே ராஜ்நாத் சிங் வெளியிட்ட வாழ்த்துச் செய்தியில் மோடியின் பெயர் இடம்பெறாதது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இந்த நிலையில் எதிர்க்கட்சி வரிசையில் அமர்வதா அல்லது ஆட்சி அமைக்கும் முயற்சியை மேற்கொள்வதா என்பது குறித்து இன்று இந்தியா கூட்டணி தலைவர்கள் டெல்லியில் சந்தித்து ஆலோசனை நடத்த உள்ளதாக rahul gandhi தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.